இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு பிறந்த குழந்தைய வச்சுட்டு நாங்கள் அவதிப்படுறோன்றாங்க. தொற்று நோய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விதவிதமான தொற்று நோய் வருது. இந்த தொற்று நோய்க்கு தீர்வு கிடைக்கணும். இதை உடனடியாக இப்போ ஏ எங்கே இங்கே வாங்க ரங்கநாதன், இங்கே வாங்க. இவர் தான் ஏஇ. ஒன்றரை வருஷம் ஆச்சு, அவருக்கே தெரியும். கேட்டால் பெரிய வண்டிங்க வரலன்றார். சின்ன வண்டி கேட்டால் கிடைக்கிறது இல்லை, கார்பரேஷனில் கிடைக்கிறது இல்லை. சின்ன வண்டி மூலமாக தான் இதை எடுக்க முடியும், உள்ளே வந்து எடுக்க முடியும். நான் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எடுத்தாலே சரியாக போயிடும், அப்புறமேல தண்ணி வராது. அதை செய்யணும் அப்படின்றதான் நானும் அவங்கள்ட்ட கேட்டுக்கிறேன். மாநகராட்சி கமிஷனர் கொஞ்சம் நல்லா செயல்படக்கூடியவங்க இன்னைக்கு ஏன் தான் இப்படி ஆகிட்டாங்க, நல்லா இருந்தவங்க இன்னைக்கு இப்படி ஆகிட்டாங்களேன்னு வருத்தமாக இருக்குது. இதில் ஜிஹெச்ஓ, டிசி, ஏஇ, சி எல்லாருமே இதை கவனம் செலுத்தி, ஏசிலாம் கவனம் செலுத்தி, இந்த மண்டல ஏசி மாமன்ற உறுப்பினர் உடனடியாக வந்து இதை வந்து உடனே களையணும். இல்லைன்னா நாங்கள் நாளைக்கு ரோடு மறியல் பண்ணிடுவோம். எல்லாரும் தேனி மா ரோட்டை மெயின் ரோடு பண்ணி தான் நாங்கள் இருக்க போகிறோம். இது நான் வந்து விளம்பரத்துக்காக எல்லாம் இல்லை, அந்த மாதிரி நோக்கம் கூடையவன்னு நான் அல்ல. நான் மக்களுடைய தேவையே நிறைவேற்றணும். இது பாருங்கள், அன்றாட இது வந்து மிகப்பெரிய மோசமான இது விளைவு. இன்னும் மழை காலம் ஆரம்பிக்கலைன்னா, மழை காலம் ஆரம்பித்தா என்ன ஆகுறது? மக்களே வாழ முடியாது, அகதிகள் மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.